Aanmiga Arul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இன்றைக்கி நிறைய நேயர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. துளசி கல்யாணம் எதற்காக செய்வது, ஏன் செய்வது, அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி. பொதுவாக அந்த துளசி அப்படிங்கிறது நம்ம இந்துக்கள் வழிபடக்கூடிய ஒரு ஒரு இந்து மதத்தில் மட்டும்தான் இலை, தழை, குலை, செடிகள், மரங்கள் அப்படின்னு எல்லா வழிபாடும் இந்துக்களில் உண்டு. அதில் முக்கியமாக இந்த செடி வழிபாடு அப்படிங்கிறது துளசி செடி வழிபாடுங்கிறது ரொம்ப விசேஷமானது. எல்லாருமே அன் ரொம்ப ஆச்சாரமான ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க எல்லாமே துளசி செடிக்கு தீபம் ஏற்றிட்டு தான் மறு வேலையை பார்ப்பாங்க. அந்த மாதிரி காலை எழுந்தவுடன் துளசி செடியை வணங்குவதும் சுற்றி வந்து வழிபடுவதுமே நம்ம இந்துக்கள் கூட பெரும்பால், அதுவும் சொல்லப்போனால் வைணவர்களின் வழிபாடுகளில் மிக முக்கியமானது இந்த துளசி வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துளசிக்கு சிறப்பு செய்யும் விதமாக நடைபெறுவது துளசி கல்யாணம். இந்த துளசி கல்யாணம் அப்படிங்கிறது இந்த துளசி வந்து மகாவிஷ்ணுவையே திருமணம் செய்யணும்னு ரொம்ப பிரார்த்தனை பண்ணிக்கிட்டதுக்கு என்னங்க அந்த துளசி விவாகம்ங்கிறது சால கிராம கல் அல்லது அந்த மகாலட்சுமி அல்லது அந்த மகாவிஷ்ணுவினின் அம்சமான நெல்லி மரக்கிளையை வைத்து இந்த துளசி செடிக்கு பக்கத்தில் வச்சு ரெண்டு பேருக்கும் சடங்கு சம்பிரதாயத்தினுடன் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த துளசி கல்யாணம். அந்த துளசி செடிக்கு பந்தல் போட்டு அதை அலங்காரம் பண்ணி அதற்கு ஒரு சில நிகழ்வுகள்லாம் பண்ணி அதற்கு திருமணம் செய்ய வைக்கக்கூடிய பட்டுப்புடவை சாற்றி மண் குங்குமத்தால் ஓம் துளசியாய் துளசியே நமகன் சொல்லி துளசியினுடைய மந்திரத்தை கூறி அந்த துளசிக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு விசேஷம் தான் இந்த துளசி விவாகம் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து எப்போ இந்த துளசி விவாகம் அப்படிங்கிறது இருக்குன்னா துவாதசி திதி அப்படிங்கிறது தான் துளசிக்குடைய திதி. நம்ம கார்த்திகை மாதம் பௌர்ணமியில தான் துவா துளசி செடி பிறந்த நாள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த துளசிக்கு வளர்புறையில் வரக்கூடிய துவாதசி திதி அன்றே சால கிராமத்திற்கும் அந்த நெல்லி மரச்செடிக்கும் விவாகம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாள். இதை நம்ம ஜோதிட ரீதியாக அணுகும்போது இதனால் ஏற்படக்கூடிய பயன் நமக்கு என்னங்க? புராணங்கள்ல இந்த துளசிக்கு நிறைய வரலாற்று உவமைகள் சொல்லப்பட்டிருக்கு. சரி, எதுவாக இருந்தாலும் நமக்கு அதில் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நான் பார்க்கறது தானே மனித இயல்பு. அப்படி பார்க்கும்போது திருமணம் சார்ந்த நிகழ்வுகளில் தடை ஏற்படக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடியவங்க இந்த துளசி விவாகம் செய்யக்கூடிய நிகழ்வில் பங்கெடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு திருமண தடைகள் அகலும், திருமணம் நல்லபடியாக விரைவில் கூடி வரும் என்பது இதனுடைய நிகழ்வு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த துளசி விவாகம் அப்படிங்கிறது அங்கே ஏகாதசி முடிஞ்சு துவாதசியில் ஆரம்பிக்கிறதுனால இந்த இந்த நாள் அன்னைக்கு திருமணம் ஆகாத தம்பதிகள் வந்து திருமணம் ஆகாத வரன் மா மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாத ஜாதகர்கள் இந்த துளசி திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. அதில் முக்கியமாக இந்த கார்த்திகை மாதம் மாங்கல்ய பலத்தை தரக்கூடிய இந்த விருச்சக மாதத்தில் இந்த நிகழ்வு வர்றது அப்படிங்கிறது உண்மையிலேயே இந்த திருமணத்திற்காக தான் இந்த மாதிரியான நிகழ்வுகளை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ இதில் இந்த துளசி செடியை வணங்குவதன் மூலமாக நமக்கு அதுவும் நெல்லிங்கிறது என்ன கிரக ஆதிக்கம்னா சுக்கிர பகவானுடைய கிரக ஆதிக்கம். இந்த துளசியில் உள்ள காரம், அந்த நெல்லியில் உள்ள அந்த இனிப்பு துவர்ப்பு சுவையோடு சேர்ந்து அந்த நிகழ்வு நம்ம வாழ்க்கையிலையும் அந்த திருமண பந்தம் அப்படிங்கிறது இனிமையானதாக நடக்கணும், கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த துளசி விவாகம் அப்படிங்கிறது பல நிகழ்வுகளாகவே நிறைய பேர் இன்றைக்கி கும்பிடக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையுது. அதனால் இந்த திருமணத்தில் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, நாள்பட்டும் இன்னும் திருமணம் அமையலை, திருமண வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த துளசி திருக்கல்யாண நிகழ்வில் கலந்துக்கோங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நிச்சயமாக நன்மைகளை தரும். இதுக்கு துளசிக்கு ஒரு சிறப்பு பெயர் அப்படின்னு உண்டு, விஷ்ணு பிரியா அப்படின்னு சொல்லுவாங்க. மகாவிஷ்ணுவுக்கு பிரியமானவள் துளசி அப்படிங்கிற ஒரு நிலையும் உண்டு. அடுத்து பிருந்தா அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரும் இந்த துளசிக்கு உண்டு. அதுக்கு ஒரு தனி வரலாறே கொடுக்கப்படுது இந்த துளசியினுடைய நிகழ்வுக்கு. இந்த இந்த சாலக்கிராமமாக பெருமாள் ஏன் வந்தார், அந்த துளசியினுடைய அந்த பிருந்தாவின் சாபம் தான் சாலக்கிராமமாக மாறியது அப்படிங்கிற வரலாறுலாம் கொடு இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த விஷ்ணு பிரியா அப்படிங்கிறது மட்டும் விஷ்ணுக்கு பிரியமானவள்னு பத்ம புராணத்தில் குறிப்பிடப்படுகிறது. அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். மகாவிஷ்ணுவினுடைய என்ன சொல்லப்போனால் ஜோதிட ரீதியாக நம்ம அட்சய லக்னத்திற்கு தான் நம்ம பலன்கள் அதிகமாக பார்க்குறோம். இந்த புதனுடைய அம்சமான மிதுனம் கன்னி லக்னங்களுக்கும், அந்த மகாலட்சுமியின் அம்சமான ரிஷபம் துலாம் லக்னங்களுக்கும் திருமணத்தில் தடைகள் ஏற்படுது அப்படின்னா அந்த தடைகளை முக்கியமாக நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த துளசி கல்யாணம் அப்படிங்கிறது அமையும். அது மட்டும் இல்லாமல் அந்த தனுசு மீனம் லக்னங்களுக்கு ஏழாவது வீடே புதனுடைய வீடு தாங்க. இந்த புதனுடைய அம்சம் தான் அந்த துளசி செடி அப்படிங்கிறது. சுக்கிரனுடைய அம்சம் வந்து நெல்லி செடி அப்படின்னு சொல்கிறது. இப்போ இது இரண்டுக்கும் விவாகம் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் லக்ஷ் லக்ஷ்மி கடாட்சமும் அந்த திருமண வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல லக்ஷ்மி கடாட்சத்தோடு வரணும்னு நினைக்கிறீங்க, ஆசைப்படுறீங்கன்னா கட்டாயம் இந்த துளசி விவாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். து துளசி திருக்கல்யாணத்தை முடிஞ்சால் உங்கள் வீட்டில் துளசி மாடம் வச்சு நீங்கள் கும்பிட்டுக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா அந்த துளசி மாடத்துக்கு சுற்றிலும் நாலு ம முட்டு கட்டைகள் கொடுத்து அதில் பந்தல் மாதிரி அமைச்சு அதில் நல்ல அலங்காரங்கள் பண்ணி அந்த துளசி மாடத்திற்கு புடவை பட்டுப்புடவை சாற்றி நீங்கள் அந்த துளசி விவாகம் நெல்லி செடியை கொண்டு வந்து நட்டு அதற்கு அந்த மஞ்சள் கயிறால் அந்த திருமணம் வைபவம் அப்படிங்கிறத நடத்தி வையுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நல்லபடியாக இனியமான திருமண பந்தம் ஏற்படுறதுக்கு இந்த நிகழ்வுங்கிறது ரொம்பவே துணை செய்யும். அந்த மகாவிஷ்ணுனுடைய அருள் கடாட்சமும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.